வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணனுடைய மாநாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம விஜய் அண்ணனுடைய முதல் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க மக்களே, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எறும்பு போல் அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. பாருங்கள் மக்களே, ரோடு ஃபுல்லுமே கூட்டம்தான். அந்த மாநாட்டு இடம் ஃபுல்லுமே ஒரு இடம் தவறாமல் எல்லா இடமே மக்கள் வந்து குவிஞ்சு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் அண்ணன் கையால் ஏற்றி வச்ச கொடியும் வந்து அங்கே பறக்குது அழகாக. விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா யார் யாரோட பேனர்லாம் இருந்துச்சுன்னா, தந்தை பெரியார், சட்டமேதை அம்பேத்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ம வீரர் காமராஜர், அஞ்சலை அம்மாள், இவங்களுடைய பேனர்லாம் வந்து இருந்துச்சு. 2026 எலெக்ஷனில் நம்ம விஜய் அண்ணன் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் விஜய் அண்ணனை பிடிக்குமோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வந்து விஜய் அண்ணன் எலெக்ஷனில் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you, tata.